அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அளவை நிறுவையில் மோசடி செய்யாதீர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிறுத்தலிலும் அளவையிலும் நீங்கள் குறைவு செய்யாதீர்கள். இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே ஏழு ஒன்பது ஏழு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொருளை அளந்து கொடுக்கும் போதும் நிறுத்து கொடுக்கும் போதும் அதில் மோசடி வந்துவிடக்கூடாது. முறையாக நீதமாக அளவையும் நிறுவையும் இருக்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்தினுடைய ஒழுங்குமுறையின் அடிப்படை விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஒரு பொருளுக்கு உண்டான கிரயத்தை, காசு பணத்தை நியாயமாக கேட்டு வாங்க வேண்டும். அதிகப்படியான லாபம் வைத்து அதிலே மற்றவர்கள் பாதிப்படைந்து விடக்கூடாது என்பதை சொல்லி காட்டியதோடு, அளந்து கொடுக்கும் போதும் நிறுத்து கொடுக்கும் போதும் நீங்கள் குறைவாக அதை செய்யாதீர்கள் என்று எச்சரித்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்தார்கள். அவ்வேளையில், யா அல்லாஹ், எங்களுடைய அளவைகளான சாவு, முத்து ஆகியவற்றில் எங்களுக்கு நீ அபிவிருத்தி செய்வாயாக என்று பிரார்த்தித்த இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு எட்டு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என் சமுதாயமே, அளவையையும் நிறுவையையும் நேர்மையாக நிறைவாக்குங்கள். மக்களுக்கு அவர்களுடைய பொருட்களை குறைத்து விடாதீர்கள்.
இப்பூமியில் குழப்பம் விளைவித்து திரியாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமுதாய மக்களை எச்சரித்த அந்த செய்தி பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற இந்த நிகழ்வை வேதமறை குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று வசனம் எண்பத்தி ஏழிலே தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அளவு நிறுவையில் குறைவு செய்வதற்கு கேடுதான். அவர்கள் மக்களிடம் அளந்து வாங்கும்போது நிறைவாக வாங்கிக் கொள்கின்றனர். மக்களுக்கு அளந்தோ நிறுத்தோ கொடுத்தால் குறைத்து விடுகின்றனர். மகத்தான நாளில் அவர்கள் உயிர்ப்பிக்கப்பட உள்ளனர் என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? அல் குர்ஆன் அத்தியாயம் எண்பத்தி மூன்று வசனங்கள் ஒன்று, இரண்டு, நான்கு ஆகியவற்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. வியாபாரத்தை பற்றி அல்லாஹ் வேதமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, அல்லாஹ் உங்களுக்கு வியாபாரத்தை அனுமதித்திருக்கிறான், ஆனால் அல்லாஹ் கூறும் வியாபாரத்தில் அளவை நிறுவையில் மோசடி செய்யாதீர்கள் என்றும் வழிகாட்டி தந்திருக்கின்றான். இத்தகைய சூழ்நிலைகளையெல்லாம் புரிந்து கொண்டு அளவை நிறுவை ஆகிய விஷயங்களில் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய வேத மறையின் மூலமாகவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பொன்மொழிகள் வாயிலாகவும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய வியாபாரங்களை நீதமான வியாபாரங்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.